கருமை அன்னத்தின் வணக்கம். இந்த சதுரங்க பலகையில் எத்தனை சதுரம் இருக்குது, எத்தனை செவ்வகம் இருக்குலாம் கேட்பாங்க. அதில் 8க்கு 8 கட்டம் இருக்கும். அதனால் n is equal to 8 தான் இங்கே. அதை மட்டும் இங்கே தெரிஞ்சுக்கணும். 8க்கு 8 கட்டம்ன்றதுனால n is equal 8. சதுரங்களின் எண்ணிக்கைக்கான ஃபார்முலா இயல் எண் வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா இங்கே போடணும். N into n plus 1 into 2n plus 1 divided by 6 அதை போட்டுக்கோங்க. எண்ணுக்கெல்லாம் 8 சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுங்க பார்க்கலாம். 8 + 1 அப்படியே 2 இன்ட்டு 8 + 1 அப்படி போடுறேங்க. அப்படியே டிவைடட் பை 6 போட்டு அப்புறம் இதை ஆட் பண்ணி எல்லாம் போடுறோம். 8 இங்கே ஒரு 9 போடுறோம். அடுத்து 2 8 16 + 1 டிவைடட் பை 6 அடிச்சுக்கலாம். 2 3 6 3 3 9 அப்படி போடலாம். 1 2 2 4 2 8 அவ்வளோதான். அடுத்து நாமும் 12 வந்துடும் இல்லையா? அப்புறம் 4 இன்ட்டு 3 ப்ராக்கெட்லாம் போட்டுக்கோங்க. அடுத்து 17, அடுத்து நாமும் 12, 12 இன்ட்டு 17 அவ்வளோதான். மல்டிப்ளை பண்ணி போட்டிங்கன்னா 204. நீங்கள் மெமரி கூட பண்ணிக்கலாம், இதான் வரப்போகுது chess boardனாவே. அடுத்து செவங்களின் எண்ணிக்கைனாலும் இங்கே n is equal 8 தான். 8க்கு 8 கட்டம். அதனால் இங்கே என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலான்னா இந்த இயல் எண் கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலாவை இங்கே போட்டோங்கன்னா நமக்கு எளிமையாக விடை கிடைச்சிரும். அதை இப்போ பார்க்கலாம். கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். N into n plus 1 divided by 2 whole square போட்டுக்கணும் மறக்காமல். இங்கே n is equal to 8 தான் வரும் காமனாக. அதனால் n போயிட்டு சப்ஸ்டியூட் பண்ணலாம். n 8, 8 + 1 9 அப்படியே போட்டுக்கோங்க. டிவைடட் பை 2 ஹோல் ஸ்கொயரு அடிச்சிடலாம். 1 2 2 4 2 8 அவ்வளோதான். 9 4 36, 36 ஸ்கொயர் பண்ணாங்கன்னா என்ன வேல்யூ கிடைக்குதோ அதுதான் செவங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா நமக்கு கிடைச்சிரும். மெமரி கூட பண்ணிக்கோங்க. 1296 தான் வரும். மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். தேர்வில் கட்டாயமாக இடம்பெறும். நன்றி.